பொதுவாக எங்களோட நோக்கம் என்னென்னா, தளபதிக்கு ஏதாவது ஒன்று செய்யணுன்ட்டு தான் நாங்கள் கட்சியில் இணைஞ்சோம். ஆனால் இங்கே உள்ள நிர்வாகிகள் வந்து சரியான செயல்பாடு இல்லாத காரணத்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த கட்சியிலேருந்து வெளியேறோம்.
அங்கீகாரம் எங்களுக்கு கிடைக்காதனால இந்த கட்சியிலேருந்து நாங்க விலகினோம்.
காரைக்கால் மாவட்டத்தில் தளபதி விஜய்க்காக நாங்கள் வழக்கறிஞர்களாகிய நாங்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு கொடுக்கணும், இதேமாரி கட்சியில் பணி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் எங்களை கட்சியில் இணைச்சி கொண்டு பணி செய்யறதுக்காக நாங்கள் ஈடுபட்டு வந்தோம். இதற்கிடையே மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து சரியான முறையில் செயல்படாததாலும், ஆக்கப்பூர்வமான பணிகள் இல்லாத காரணத்தாலும், மேலும் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கத்தில் பொறுப்பாளர்கள் செயல்படாத காரணத்தாலும் இன்றைய தினம் வந்து நாங்கள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள இந்த கட்சியில் இணைத்து கொண்ட வழக்கறிஞர்கள் எல்லாரும் எங்களை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய உறுப்பினர் அட்டையை கிழிச்சு கட்சியிலேருந்து நாங்கள் வெளியேறோம். சரியான சேவை செய்யாத காரணத்தினால தான் காரைக்கால் மாவட்ட நிர்வாகிகள் வந்து சரியான முறையில் சேவை செய்யாத காரணத்தால் தான் நாங்கள் வெளியேறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். பொதுவாக வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து தன்னை இணைச்சு கொண்ட பலர் வந்து சரியான செயல்பாடு இல்லாதனாலும், புதுச்சேரி மாநிலத்தை வந்து கருத்தில் கொள்ளாத காரணத்தினாலும் பலர் வந்து வெளியேறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாங்க. பொதுவாக எங்களோட நோக்கம் என்னென்னா, தளபதிக்கு ஏதாவது ஒன்று செய்யணுன்ட்டு தான் நாங்கள் கட்சியில் இணைஞ்சோம். ஆனால் இங்கே உள்ள நிர்வாகிகள் வந்து சரியான செயல்பாடு இல்லாத காரணத்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த கட்சியிலேருந்து வெளியேறோம்.
அங்கீகாரம் எங்களுக்கு கிடைக்காதனால இந்த கட்சியிலேருந்து நாங்க விலகினோம். தளபதிக்காக தான் இறங்கினோம் இதுல. பட் எங்களுக்கு எதுவும் கிடைக்கல. அதனால இந்த கட்சியிலேருந்து நாங்க விலகினோம்.